வணக்கம் என் அன்பான நேயர்களே, நீங்கள் காணொலியின் தலைப்பை பார்த்திருப்பீர்கள். அந்த தலைப்பை நான் ஏன் வைத்தேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காணொலியை நீங்கள் மிகவும் கவனத்துடனும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் இந்த ஒரே ஒரு காணொலியிலே உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த காணொலியை ஒரு சாதாரண காணொலியாக நீங்கள் கருத வேண்டாம். இது ஒரு தனித்துவமான ஆழமான கணிப்பு காணொலி. பொதுவாக இதுபோன்ற காணொலிகளை கொண்டு வருவதற்கு மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையும் ஆராய்ச்சியும் தேவை. அதோடு இந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மனமும் மிகவும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இந்த காணொலியை பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புது தெளிவு பிறக்கும். காணொலி சற்று நீளமாக இருக்கும். ஏனென்றால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல்களை நான் கொண்டு வந்துள்ளேன். என் அன்பானவர்களே, முதலில் ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லிவிடுகிறேன். மே மாதம் 2025 உங்களின் முந்தைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு பதற்றத்தின் சூழலில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களிடம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த ஆண்டுகளிலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே சில தவறுகளை செய்தீர்கள். நீங்க செய்த முதல் தவறு என்னன்னா, குடும்பத்தின் பொறுப்புகளில் இருந்து, கடமைகளில் இருந்து விலகி தனியாக வாழ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் நிராகரித்து விட்டு உங்களை தவறாக பயன்படுத்திய அதே நபர்களிடம் மீண்டும் மும்முரமாக இருந்து விட்டீர்கள். கடந்த ஆண்டுகளிலே திருமணம் செய்து ஒரு சரியான இலக்கை நோக்கி செல்ல உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் நீங்கள் உங்களை தாம்பத்திய வாழ்க்கையிலே அல்லது ஒரு உறவில் ஈடுபட ஒரு தவறான தேர்வை செய்தீர்கள். மேலும் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிவிட்டது. ஏனெனில் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க இதுவே சரியான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு உறவில் கட்டுப்பட்டு விட்டீர்கள். அதிலிருந்து உங்களால் இதுவரை நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரம் அங்கிருந்துதான் தொடங்கியது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் உங்கள் பணத்தை நீங்களே சேமித்து வைத்துக் கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் நீங்கள் அதை செய்யவில்லை. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கை தொடர்ந்து இதே வழியில தான் சென்று கொண்டிருக்கிறது. திருமண வாழ்க்கையில் குழப்பங்கள் நீடித்தன. தொழிலில் அவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லை. குடும்ப பொறுப்புகள் உங்களை தொந்தரவு செய்தன. உங்கள் சுதந்திரமான வாழ்க்கையை எங்கோ நீங்கள் அழித்து விட்டீர்கள். நீங்கள் மற்றவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க பழகிவிட்டீர்கள். அந்த கோபம்தான் உங்கள் வாழ்க்கையில 2025 ஆண்டிலிருந்து வெளிவர தொடங்கியது. இப்போது நீங்கள் எதன் அடிப்படையில் கணக்கெடுக்கிறேன் என்று யோசிப்பீர்கள். அது ஒரு நல்ல விஷயம். நான் ராகு கிரகத்தை அடிப்படையாக வைத்து கணக்கிடுகிறேன். ராகு என்றால் உலக பற்று மற்றும் மாயையின் காரகன் என்று அனைவரும் நினைக்கிறார்கள். யாருடைய ஜாதகத்தில் ராகு நல்ல நிலையில இருக்கிறாரோ அவர் பெரும் செல்வம் ஈட்டுவார். ராகு நல்ல நிலையில் இருந்தால் உலக அளவில் அவர் புகழ் பெறுவார். தொழிலதிபர், பெரிய நில விற்பனையாளர் அல்லது மிகப்பெரிய வணிகர் ஆகிவிடுவார். இதுதான் அனைவரின் கருத்து. ஆனால் ராகுவின் உண்மை தன்மையில யாரும் ஒருபோதும் கவனம் செலுத்துவதில்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஆண்டுகளில் ஒரு உறவில் இருந்தபோது ராகு உங்களுக்குள் ஒரு ஆவலையும் இயக்கத்தையும் உருவாக்கினார். நான் அடங்கி இருக்கக்கூடாது, நான் சுதந்திர மனதுடன் வாழ வேண்டும், நான் யாருக்கும் அடங்கி இருக்க மாட்டேன், என்னிடம் தகுதி இருந்தால் உலகிற்கு நான் எதையாவது செய்ய முடியும் என்பதை காட்டுவேன். ஏனென்றால் நீங்கள் நிறைய காலமாக அடங்கி அடங்கி காலத்தை கடத்திவிட்டீர்கள். இங்கிருந்துதான் உங்க வாழ்க்கையில சண்டைகளும் இங்கிருந்துதான் உங்க வாழ்க்கையில வீழ்ச்சியும் தொடங்கியது. ராகு என்றால் என்ன?
ராகுவின் அதிகாரம் ஒரு நிழல் கிரகமாகும். புரிந்து கொள்ளுங்கள், சூரியனையும் சந்திரனையும் கூட தன்னுள் அடக்கிக் கொள்ளும் ஒரு கிரகம். இது பூர்வ ஜென்மத்தின் முற்பிறவியின் காரகனுமாகும். எனவே 2024 மற்றும் 2025 ஆண்டில்தான் நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆவல் உங்களுக்குள் எழுந்தது. இந்த ராகு உங்களுக்குள் ஒரு மாய வலையை உருவாக்க தொடங்கினார். உங்களுக்குள் தன்னம்பிக்கை அதிகரித்தது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் பலவிதமான உறவுகளில் ஈடுபட்டீர்கள். கெட்டவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டது. வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் சென்றீர்கள். உங்கள் ஊதியமும் அதிகரித்தது. ஆனால் உங்களுக்குள் கோபம், ஆத்திரம் மற்றும் நான் யாருடைய கீழும் இருக்கக்கூடாது என்ற எண்ணமும் தோன்றியது. ஒரு வகையில இந்த குணம் உங்களை சரியான வழியில இட்டு சென்றது. ஆனால் இந்த நேரத்திலே உறவுகளும் முறிந்து விட்டன. ஒரு சரியான தொழிலும் கைவிட்டு போனது, வீடும் கைவிட்டு போனது, இடமும் கைவிட்டு போனது, உங்கள் உறவும் கைவிட்டு போனது. இப்போது நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். கேது துயரத்தை கொடுத்து தர்மவானாக மாற்றுவார். ராகு உங்களின் தகுதிக்கு அதிகமாகவும் எல்லா வகையான சுகங்களையும் கஷ்டங்களையும், அதாவது நல்ல கர்மாவின் பலனாகவோ அல்லது கெட்ட கர்மாவின் பலனாகவோ கொடுத்து உங்களை தர்மத்தை நோக்கி இட்டு செல்வார். 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலும் இதுவே உங்கள் நிலைமையாக இருந்தது. பணம் வந்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு உறவிலே இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு மோசடி நடந்தது. பணத்தின் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிந்தது. நீங்களே எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது உங்களுக்குள்ள வந்தது. ஆனால் இதற்கு மத்தியில் உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் கடன் பட்டீர்கள். குடும்பத்திலே சண்டைகள் ஏற்பட்டன. சிலர் உங்கள் பணத்தை அபகரித்துக் கொண்டனர். சில தவறானவர்களுடன் நீங்கள் பழக நேர்ந்தது. குழந்தைகளை பற்றிய சூழ்நிலைகள் மோசமடைந்தன. தந்தையிடமிருந்து தூரம் ஏற்பட்டது. சகோதர சகோதரிகளை பற்றிய சூழ்நிலை மோசமடைந்தது. வாழ்க்கை துணையும் சண்டைகள் ஏற்படுத்திக் கொண்டிருந்தனர். ஆனால் இப்போது பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில மாற்றம் வர தொடங்கியுள்ளது. உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்துக் கொண்டிருந்த, உங்களை அழுத்திக் கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகப் போகின்றன. இந்த விடிவு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த 2026ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்துக் கொண்டிருந்த, உங்களை அழுத்திக் கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகப் போகின்றன. இந்த விடிவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த 2026ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். இந்த 2026 வருஷத்தோட மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் குரு பெயர்ச்சி தான். குரு பகவான் வந்து கிட்டத்தட்ட 11 வருஷம் கழிச்சுதான் மீண்டும் கடகராசியில உச்சமாக வரப்போகிறார். அதனால இந்த வருஷம் ஜூன் 1ஆம் தேதி நடக்க போகிற குரு பெயர்ச்சி ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கு. இந்த வருஷத்துல வருட ஆரம்பத்துல குரு மிதுன ராசியில வக்கிர நிலையில இருப்பார். மார்ச் 9ஆம் தேதி வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ண ஆரம்பிப்பார். பின்னர் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் அப்படியே மிதுனத்திலிருந்து ஜூன் 1 கடக ராசிக்கு பயிற்சியாகி உச்சநிலையை அடைந்து கொள்கிறார். அடுத்தது சிம்மத்துல கேது, கும்பராசியில ராகு இருக்க போறாங்க. இந்த வருஷத்தோட கடைசியில டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. அதாவது அந்த நாளுக்கு அப்புறம் கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் இடமாற்றமாக போகிறார்கள்.
அடுத்தது சனி. சனி பகவான் மீனராசியிலேயே இருக்காரு. இந்த வருஷம் முழுக்கையும் சனி ராசி மாற்றமே கிடையாது. ஆனா மீனராசியில ஒரு குறிப்பிட்ட காலம் வக்கிரம் அடைவாரு. அப்புறம் மீண்டும் வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியில் பயணம் தொடர்வார். இந்த ஆண்டு குருவின் பார்வையில சனி இருப்பது ஒரு பெரிய விசேஷம். குறிப்பா ஜூன் 1க்கு பிறகு உச்ச குருவுடைய பார்வையில் சனி இருக்கிற அமைப்பு ரொம்ப அருமையான சாதகமான யோகமான அமைப்பு. இதை நம்ம நல்ல விஷயமா எடுத்துக்கலாம். இந்த வருஷம் கன்னிக்கு ரொம்ப சாதகமா திரும்ப வராரு. ஜூன் 1க்கு அப்புறம் இலாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் இருக்கிற கடகராசியில வந்து உச்சமாக அமர போறாரு. இது கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்தோட அதிகபட்ச பலம். கண்டக சனியின் பாதிப்பு ஜூனுக்கு அப்புறமா கொஞ்சம் சரியாக ஆரம்பிச்சிடும். உச்ச குரு பகவான் சனியை பார்க்கிறது ரொம்ப பெரிய சுபயோகம். அதனால ஜூன் 1க்கு அப்புறம் குருவின் உச்ச பார்வை காரணமா கண்டக சனியால வந்திருந்த அந்த மனக்கலக்கம், பயம், குழப்பம், தீவிர சிந்தனை எல்லாமே மெதுவா குறைய ஆரம்பிக்கும். இந்த கோள் நிலைகள் வச்சு நம்ம கன்னி ராசிக்காரர்களுக்கான வருஷத்தை இரண்டு பகுதிகளாக பிரித்துக் கொள்ளலாம். ஜனவரி முதல் மே வரைக்கும் பல விஷயங்கள் மெதுவாக, தாமதமாக, தெளிவான திசையின்றி போற மாதிரி இருக்கும். இந்த 5 மாதங்களுக்கு தொழில், உத்தியோகம், வணிகம் எந்த பெரிய மாற்றத்தையும் இப்பவே செய்ய வேண்டாம். ஜூன் முதல் டிசம்பர் வரை ஏற்ற காலம். ஜூன் 1க்கு பிறகு உங்க வாழ்க்கையிலும் சூழ்நிலைகள் கிட்டத்தட்ட தலைகீழாக சாதகமான வழியில மாற ஆரம்பிச்சிடும். பல மாதங்களா நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்ல முன்னேற்றம் தெரிஞ்சு வர ஆரம்பிக்கும். திருமணமும் உறவும், திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, நண்பர்கள் இவ பத்தி பேசலாம்னா ஜூன் 1க்கு அப்புறம் ரொம்ப நல்ல அறிகுறி. திருமண முயற்சியில மிக நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். திருமண வாழ்க்கையில இருந்த மனக்கசப்பு, புரியாமை, தகராறு இவை எல்லாமே மெதுவா சீராக்கப்பட வாய்ப்பு இருக்கு. பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கிற சந்தர்ப்பம் வரும். நம்ம மனசுக்கு நெருக்கமானவர்கள் வாழ்க்கைக்கு திரும்ப வர்ற மாதிரி உணர்ச்சி அழகா இருக்கும். காதல் உறவு, காதல் நிச்சயம், அதை திருமண உறவாக மாற்றுவது, இவைகளை கண்ணில வச்சு பார்த்தோம்னா காதல் வாழ்க்கையில் இருக்கும் குழப்பங்கள் குறையும். முயற்சி மற்றும் தெளிவு. ஜூன் அப்புறம் முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்தை உச்சகுரு பார்ப்பதுனால உங்க முயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை ரொம்ப அதிகரிக்கிறது. நீங்கள் எதுலயோ சந்தேகமா, பயமா, அலைச்சலா இருந்திருந்தீங்கன்னா இப்போ அந்த பயம் குறையும். 5ஆம் இடம் புத்திஸ்தானம் என்பதால் குரு பார்வையால் புத்தி தெளிவு, சரியான முடிவு, திறமை, நேர திட்டமிடல் எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. பொருளாதார ரீதியா 2026 ஒரு திருப்புமுனை வருஷமா இருக்க முடியும். இலாபஸ்தானத்துல உச்ச குரு இருக்கிறார். இலாபம், சேமிப்பு, மனநிறைவு, ஆசை நிறைவேற்றம் எல்லாத்துக்கும் இது பெரிய பலம். கடன் சுமை இருந்தா ஜூன் அப்புறம் மெதுவா குறைக்க ஆரம்பிக்கலாம். வருமான மூலத்திலையும் சின்ன சின்ன மாற்றங்கள் மூலம் ஓரளவு நிலைப்புத்தன்மை, நிம்மதியான நிலைக்கு ஏறுவீர்கள். தங்கம் வாங்குற யோகம் ரொம்ப பேருக்கு வரும். வீடு, நிலம், வாகனம் வாங்குற யோசனை இருந்தால் ஜூன் அப்புறம் நல்ல நேரம். குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும் கன்னி ராசி ஜோடிகளுக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய வரப்பிரசாத வருஷம். குழந்தை வரத்துக்கு நல்ல யோகம் வரும். பிள்ளைகள் சார்ந்த கவலைகளுக்கும் இந்த வருஷம் ஒரு நல்ல முடிவு புள்ளி மாதிரி இருக்கும். பிள்ளைகளால உங்க பெயர், புகழ், மதிப்பு சமூகத்துல கூடும். பூர்வீகம் வழக்கு, பூர்வீக சொத்து, குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடை, தாமதம், வழக்கு இவையும் இந்த வருஷத்துல நல்ல தீர்வு நோக்கி போகும். நீதிமன்ற வழக்கு இருந்தால் கன்னி ராசிக்காரங்களுக்கு சாதகமான பலன் வர வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ அருள் இந்த ஆண்டுல உச்ச அளவுக்கு கிடைக்கக்கூடிய வருஷம். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எதிலெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்றால் ஜனவரி முதல் மே வரை தொழில், உத்தியோகம், வணிகம் எந்த பெரிய மாற்றத்தையும் இப்பவே செய்ய வேண்டாம். பெரிய அளவுல கடன் எடுக்காதீங்க. திருமண முயற்சி, பெரிய உறவு, இறுதி முடிவு அவசரமா எடுக்காமல் போனாலே நல்லது.
பொருளாதார திட்டமிடல். கைக்கு வர பணத்தை அப்படியே கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாம திட்டமிட்ட சுப விரயமாக போனது நல்லது. இல்லைன்னா 12இல் இருக்கும் கேதுவால எதிர்பாராத வீண் விரயம் அதிகரிக்கும். உடல் நலம் 6 மற்றும் 12ஆம் இடங்கள் செயல்பாடுடன் இருந்ததுனால மருத்துவ செலவு இருக்கும். ஆனா ஆரோக்கியம் தெளிவாகும். உணவு, தூக்கம் நேரத்தை கடைபிடித்து எடுத்துக்கணும். நேரத்துல சாப்பிடாம துரித உணவுகள், குளிர் பொருட்கள் அதிகம் எடுப்பது, இவையெல்லாம் வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள், செரிமான கோளாறு இவையெல்லாம் இருக்க பார்த்துக்கணும். உறவுகளில் நிதானம். நண்பர்கள், நட்பு வட்டாரத்துல மே மாதம் வரைக்கும் மனக்கசப்பு இல்லாம இருக்க மாதிரி கொஞ்சம் சுய கட்டுப்பாடு தேவை. பேசுறப்பவும் வினையாற்றும் போதும் சின்ன விஷயத்துக்கு பெரிய வாக்குவாதமாக விடாம ஜாக்கிரதையாயிருங்கள். உத்தியோக சுமை. தொழில் உத்தியோகம் ஜூன் மாதம் வரைக்கும் சுமை அதிகம் இருக்கும். எவ்வளவு முயற்சி போட்டாலும் அதுக்கான அங்கீகாரம் இல்லாத மாதிரி அனுபவம் வரும். அதனால ஜூன் முன்னாடி வேலை மாற்றம், பெரிய இடர் முதலியன தவிர்த்து நிதானமா சூழ்நிலையை ஆய்வு செய்யுங்கள். தந்தை மற்றும் தாயார். தந்தை சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கவனம். தந்தையாருடைய ஆரோக்கியம், தந்தை வழி உறவுகள், அவரோட மனநிலை பற்றிய கவலைகள் வரலாம். அதிகமாக சிந்தனை செய்யும் இயல்பும் இந்த வருஷத்தில் அதிகம் இருக்கும். அதனால தியானம், இறை வழிபாடு, இயற்கையோடு நடப்பது இவையெல்லாம் உங்க மனசுக்கு நிவாரணம் தரும். தாயார் ஆரோக்கியம் மற்றும் தாய் வழி உறவுகளிலும் கவனம் தேவை. வீடு, வாகனம். சனி பார்வை 4ஆம் இடத்துல இருப்பதனால வீடு, வண்டி, தாயார் ஆரோக்கியம், தாய் வழி உறவுகள் இவை எல்லாமே கொஞ்சம் ஜாக்கிரதை வேண்டிய பிரிவுகள். மே மாதம் வரைக்கும் வீடு, வாகனம் சம்பந்தமான இடர் எடுக்காமல் ஜாக்கிரதை எடுத்துட்டு செயல்பட வேண்டும். மேலும் நான் சொல்ல விரும்பும் மிக முக்கியமான விஷயம், சிறிது தர்மத்தை நோக்கி செல்ல தொடங்குங்கள். அமைதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை இங்கிருந்து சரியாகிவிடும். 2026 ஒரு புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது. இனி எல்லாமே நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.